நீங்க யோவான் ஒன்னாம் அதிகாரத்துல ஆவியான ஒரு காரியத்தை நிறைப்போட்டுகிறார். ஆமென். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். அவரே அந்த ஒளி என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். ஒன்பதாம் வசனம், உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. சொல்லுங்க, எந்த மனுஷனையும் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே இயேசு கிறிஸ்து ஒளி. இருள் நம்மளை மேற்கொள்வதில்லை. சொல்லுங்க, பில்லி சூனியம், பில்லி சூனிய கட்டுகள் நம்மளை மேற்கொள்வதில்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்காமல் போகும். இருளுக்கும் இருட்டுக்கும் சொந்தக்காரர்கள் அல்லவே. இருள் நடமாட கொள்ளை நோய்க்கு நீங்கள் பயப்படாமல் இருப்பீங்க. எது பேர் ஆமென் சொல்றீங்க? அதுதான் வேதம் சொல்லுகிறது. நீங்களும் உங்கள் அந்தகாரத்திலிருந்து நம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜாதியாகவும் அவருக்கு சொந்த ஜனமாகவும் இருக்கிறீர்கள்.